புதுச்சேரியில எம்ஜி ரோடும் நேரு ரோடும் சந்திக்கிற இந்த சிட்டியினுடைய ஹார்ட் பிளேஸ் அது, இதய துடிப்பு. அந்த பகுதியில் நடந்த விபத்துக்கு இதுவரைக்கும் அந்த மனிதனுக்கு நீதி கிடைக்கலன்னா, அப்ப சாமானிய மக்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டால் இப்படித்தான் தொடர்ச்சியாக கிடைக்குமா? எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லையா? உத்தரவாதம் இல்லையா? பத்தொன்பது நாளா போராடுறோம். சிஎம் பார்த்து மனு கொடுத்திருக்கிறோம், எதிர்கட்சி தலைவர் மூலமா மனு கொடுத்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு சரியான பதில் வரல. நைட்டு நியூ இயரை முன்னிட்டு புத்தாண்டு மக்கள் சிறப்பாக கொண்டாடணுன்றதுக்காக ராப்பகலா எங்களை போன்ற இளைஞர்கள், வயது வயதானவர்கள்லாம் போராடிட்டு இருக்கிறோம். பெண்கள் கூட இந்த மாதிரி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நைட்டு ரெண்டே கால் மணிக்கு ஒரு கார் இடிச்சிட்டு போகுது. வெள்ளை கலர் காரு, டாப் ரூஃபிங் உள்ள காரு. நம்மளால பார்க்கும்போதே தெளிவாக கண்டுபிடிக்க முடியும் இந்த காரை. அடுத்து இது வரைக்கும் பத்தொன்பது நாள் ஆகுது, இது வரைக்கும் எந்த ஃபுட்டேஜும் கிடைக்கல அப்படின்றாங்க. நாங்க தனிப்பட்ட முறையில போய் போராடினதுல எங்களுக்கு அஞ்சு ஃபுட்டேஜ் கிடைக்குது. ஆனா எங்க நாலேஜுக்கு அந்த நம்பரை எடுக்க முடியல. இதனுடைய ஒரிஜினல் பிரிண்ட் தாங்க நாங்க கடையில போய் கேட்கிறோம். எந்த கடைக்காரங்களும் தரமாட்டாங்க. பேசி வச்ச மாதிரி எல்லா கடைக்காரங்களும் சொல்றாங்க தர முடியாது, ஃபுட்டேஜ் இல்ல, ஒரு நாள்ல போயிடுச்சு. எந்த இடத்துல? புதுச்சேரியில எம்ஜி ரோடும் நேரு ரோடும் சந்திக்கிற இந்த சிட்டியினுடைய ஹார்ட் பிளேஸ் அது, இதய துடிப்பு. அந்த பகுதியில் நடந்த விபத்துக்கு இதுவரைக்கும் அந்த மனிதனுக்கு நீதி கிடைக்கலன்னா, அப்ப சாமானிய மக்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டால் இப்படித்தான் தொடர்ச்சியாக கிடைக்குமா? எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லையா? உத்தரவாதம் இல்லையா? பத்தொன்பது நாளா போராடுறோம். சிஎம் பார்த்து மனு கொடுத்திருக்கிறோம், எதிர்கட்சி தலைவர் மூலமா மனு கொடுத்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு சரியான பதில் வரல. அப்ப எந்த நம்பிக்கையில நாங்க அடுத்து இது போன்ற வேலையை செய்ய முடியும்? இந்த பாண்டிச்சேரியில எங்களை போன்ற டெலிவரி பாய்ஸ் வேலை செய்ய போல அப்படின்னா டிராபிக் நிலைமையை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பிரச்சனைகள் இந்த இந்த பகுதி சந்திக்கும். அப்ப இப்படி இருக்கும்போது நாங்க எங்களுடைய உயிரை தியாகம் பண்ணி பணைய வச்சு செய்யறோம். எங்களுக்கு என்ன பெரிய பேக்ரவுண்ட்ல இருக்கிறோமா? ஒரு நாளைக்கு நாங்க ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் சம்பாதிப்போம். அதுக்கு நாய் மாதிரி போராடுறோம். அந்த சம்பாத்தியத்துக்கு எங்களுக்கு உரிய உத்தரவாதம் பாதுகாப்பு இல்லைன்னா நாங்க யார்கிட்ட போய் நிக்க முடியும்? அதனாலதான் ஜனநாயக வழியில போராடிட்டு இருக்கிறோம். அந்த இறந்தவருடைய உடலை நாங்க வாங்குறதுக்கு தயாரா இல்லை. எங்களுக்கு நீதி கிடைச்சாதான் வாங்குவோம்.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். சாமானிய மக்களுக்கு நியாயம். கண்காணிப்பு கேமராக்களை புதுவை அரசே, புதுவை அரசே, கண்டுபிடி, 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 கண்டுபிடி. கொன்று விட்டு ஓடிய, கொன்று விட்டு ஓடிய டிரைவரை கண்டுபிடி, கண்டுபிடி. உறுதிப்படுத்து, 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 உறுதிப்படுத்து. பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். புதுச்சேரி அரசே பாதுகாப்பு வேண்டும். போடு வழக்கு போடு, வழக்கு போடு, வழக்கு போடு. கார் ஓட்டுநர் மீது வழக்கு போடு. இழப்பீடு வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. சீ, வெட்கக்கேடு. சீ, சீ, வெட்கக்கேடு. தூ, மானக்கேடு. தூ, தூ, மானக்கேடு.
மானக்கேடு, மானக்கேடு, போக்குவரத்து காவலுக்கு, மானக்கேடு, மானக்கேடு, தூ தூ வெட்கக்கேடு.
போக்குவரத்து காவலுக்கு மானக்கேடு, மானக்கேடு. தூ, தூ, வெட்கக்கேடு.
தெரியும்.
உங்களுக்கு தான் ஒத்துழைப்பு நாங்க கொடுக்குறோம்.
சந்திப்பிலே கண்டுபிடிக்க முடியல. பக்கத்துல ராஜினி எத்தனை எத்தனை கிலோமீட்டர் ராஜினி? இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷன்.